வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது கிராமத்து சமையல் மூலியமாக சிவப்பு கவுனி அரிசி தேங்காய் பால் இது ரெடி பண்ணி தர போகிறேன். சிவப்பு கவுனி அரிசி, தேங்காய், கருப்பட்டி, சுக்கு, ஏலக்காய். இப்போ பார்க்க போகலாமா? அடுப்பை பற்ற வச்சுட்டேன். இந்த ஒரு கப்பு சிவப்பு கவுனி அரிசியை வறுக்க போகிறேன். ஒரு சுக்கு போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் சிவப்பாக வறக்கணும். அதில் 4 ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு வறுக்கிறேன். நல்லா கொஞ்சம் பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். இப்போ நல்லா அரைச்சாச்சு. பார்த்திங்களா, நல்லா நைஸாக இருக்குது. அந்த பவுலில் கொட்டிட்டு இப்போ தேங்காயை அரைச்சிட்டு வரேன். இந்த தேங்காயை அரைச்சி பால் எடுக்க போகிறேன். அது சுடுதண்ணியிலே ஊற்றிங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இதை அரைக்கக்குள்ளே சுடுதண்ணிலே அரைச்சுங்க. சுடு தண்ணி வெதுவெதுன்னு இருந்தால் போதும். இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் ஊற்றிக்கிட்டால் போதும். சக்கையை நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. இந்த மாவில் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கணும் முதல்ல, இல்லைன்னா கட்டி சேர்ந்து போயிடும். இல்லை, இந்த மாதிரி கட்டி சேராமல் இருக்கணும். அப்போ கருப்பட்டி உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுங்க. போட்டு இது தேங்காய் பாலை அதில் ஊற்றிடணும். பார்த்தீங்களா, பால் ரெடி ஆயிருச்சு. தேங்காய் பால், சிவப்பு அரிசி, கவுனி. நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். இது தேங்காய் பாலும் சிவப்பு கவுனி அரிசி மாவும் ரெண்டும் சேர்ந்து நல்ல சத்து உள்ள பொருளை உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். ஆஹா, நல்ல சுவையாக இருக்குது, நல்ல ருசி. தேங்காய் பாலும் நல்ல ருசியாக இருக்கும். தேங்காய் பால் சாப்பிட்றனால நம்ம வகுத்துல இருக்கிற புண்ணை பூரா ஆத்திரும்.
வவுத்து புண்ணு, வாய் புண்ணு இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல சத்து உள்ளது. சிவப்பு கவுனி அரிசி சாப்பிட்டா உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல சத்துள்ள பொருள், நல்ல ரத்தம் ஊறும். இதே மாதிரி நீங்கள் காலையில் சாயந்தரம் ஒவ்வொரு கிளாஸு சாப்பிட்டீங்கன்னா சின்ன குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா மாவை நம்ம நைஸாக அரைச்சிட்டோம்ல, அதனால நல்ல சத்துள்ள பொருளாக சொல்லி காமிச்சிருக்கேன். இதே மாதிரி அடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சமையலோடு உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.